எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
படித்தல் பயணம். படித்தல் பயணம் பயிற்சியை எப்ப செய்யலாங்கிறதுக்கான குறிப்பு பயிற்சி நூல்ல ஒவ்வொரு அலகுலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள முடிக்க முடியாத குழந்தைங்க கிடைக்கிற நேரத்துல செய்து முடிக்கலாம். ஒவ்வொரு படித்தல் உத்திகளா பார்க்கலாம். குழந்தைங்க ஒரு வரிசையில இருக்கிற எல்லா எழுத்துக்களையும் வரிசையா தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒலித்து பார்ப்பேன் பகுதி உதவும்.
ஒலித்து பார்ப்பேன். க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ரோ, லோ, வ, ரோ, லோ, ரோ, ந.
அதே நேரத்துல ஒரு எழுத்தை சரியா அடையாளம் காண்றாங்களா அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்கு வரிசையில்லாம அமைக்கப்பட்ட எழுத்துக்களை சொல்வேன் பகுதி உதவும்.
எழுத்துக்களை சொல்வேன். ங, வ, த, ரோ, ந, க, ய, ரோ, ஞ, ந, ப, ல, ந, ரோ, ட, லோ, மோ, சோ.
ஒரு சொல்ல ஊகித்து படிக்கிற பழக்கம் நமக்கு இருக்கு. அப்படி ஊகித்து படிக்கும்போது பிழைகள் வரவும் வாய்ப்பு இருக்கு. ஒரு சொல்லோட எல்லா எழுத்துக்களையும் உற்று நோக்கி பிழையில்லாம படித்து பழகிறதுக்கு பொருளற்ற எழுத்துக்கோவைகள் அமைந்த இணைத்து சொல்வேன் பகுதி உதவும்.
இணைத்துச் சொல்வேன். நிடகொரவ நொவைலாலைப்பே தரபியொன் ததே சொதை துமரொமடு நகசரமோ லொக்கிழுயசி ஒயமத்க ரீடிலாழொக.
அடுத்ததா சொற்களை படிப்பேன் பகுதியில சொற்களை எழுத்து கூட்டி படிக்கிறதுக்கு இரண்டு வகையான உத்திகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எழுத்து கூட்டி படிக்கிற நிலையில இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த உத்திகள் உதவும்.
போ இர் வை போர்வை. பெ இர் ரோ இர் பெற்றோர். தோ லை நோ இக் கி தொலைநோக்கி. வே இட் ரி இக் கோ இப்பை வெற்றி கோப்பை. கோ ல இம்.
ம ம ம கி மகி மகி ழ் மகிழ் மகிழ் இச் மகிச் மகிச் சி மகிழ்ச்சி. வி வி இக் விக் க வீக்கா இம் வீக்கம்.
சொற்களை படிப்பேன், தொடர்களை படிப்பேன் அப்படிங்கிற இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிற சொற்கள், தொடர்கள் இவை எல்லாமே எந்த வரிசை எழுத்துக்களில் குழந்தைகள் தெளிவு பெறணும்னு நாம் நினைக்கிறோமோ அந்த எழுத்து வரிசைக்குள்ள இருக்கிற எழுத்துக்களை கொண்டே இந்த சொற்களும் தொடர்களும் அமைக்கப்பட்டிருக்கு. இதை படித்து பழகிறதுனால குழந்தைங்க தொடர்களை படிக்கிற பயிற்சியை பெறதோட மட்டும் இல்லாமல் அந்த வரிசை எழுத்துகளுக்குள்ள மிகுந்த தெளிவை பெறுவாங்க.
தொடர்களை படிப்பேன். பாட்டொலி கேட்கலாம், பொங்கல் உண்ணலாம். வானொலியில் பாட்டொன்று கேட்டது. முல்லை கொடியில் நிறைய மொட்டுகள் உள்ளன. நான் இந்த பக்கம் முழுசையும் படிச்சிட்டேன்.